அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாதம் ரூபாய் 1000 வாங்கும் பெண்களுக்கும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பல்வேறு முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் முதல் வரக்கூடிய மார்ச் மாதம் மற்றும் ஏப்ரல் மாதம் வரைக்கும் ரூபாய் 1000 மகளிர் உதவித்தொகையாக கொடுக்கப்பட்டு வராங்க. அதில் ஒரு சில நபர்கள் இணைக்கப்படவில்லை என புதிய ரேஷன் கார்டு மீண்டும் விண்ணப்பித்து அவர்கள் மகளிர் உரிமை தொகைக்காக தகுதியானவர்களா அப்படின்னு கேள்விகள் எழுப்பப்படுறாங்க. இதன் அடிப்படையில் தமிழகத்தில் தேர்தல் காரணத்திற்காக ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக மகளிர் உரிமை தொகைக்காக மீண்டும் புதிய நபர்கள் விண்ணப்பிக்கலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதாவது புதிய ரேஷன் கார்டு பெறப்பட்ட நபர்கள் மகளிர் உரிமை தொகைக்காக கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம். அதே போன்று புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து ரேஷன் அட்டை பெறாத நபர்கள் ஏப்ரல் மாதம் பிறகு எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு புதிய ரேஷன் கார்டு பெற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக ரேஷன் அட்டைக்காரர்கள் மகளிர் உரிமை தொகைக்காக மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தேர்தல் வாக்குறுதியாக பல்வேறு கட்சிகள் மீண்டும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 ரூபாய் 1500ஆக உயர்த்தி வழங்கப்படும் குறிப்பிட்ட கட்சிகள் அவ்வப்போது அறிவிக்கப்படுறாங்க. ஆனால் அதிமுக தரப்பினர் ரூபாய் 3000ஆக உயர்த்தி வழங்கப்படும் அவங்களோட தரப்பிலிருந்து அறிவிக்கப்படுறாங்க. ஆனால் வரக்கூடிய ஏப்ரல் மாதங்களில் என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள்னா கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 பல்வேறு நபர்களுக்கு கூடுதலாக வழங்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. அதாவது ஏற்கனவே வாங்கப்பட்ட நபர்கள் மட்டுமல்லாமல் கூடுதலாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்களும் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் மற்றும் ஏப்ரல் மே மாதம் பிறகுதான் அவங்களுக்கு புதிய ரேஷன் கார்டு அச்சடிக்கும் பணி தொடங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி அனைவருக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.